இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தீவனம் போட்டு உள்ள விட்டோம்னா மறுபடி காலையில தான்.
அடுத்த நாள் ஒரு நாள் ஃபுல்லாக வெளில இருக்கும்.
சாயந்தரம் 2 டைம் கூட்டுவேன்.
இதுக்காக வேலைப்பாடுகள் அதிகம் தானேக்கா? இப்போ நீங்கள் செட்டு போட்டிருக்கலாம்ல, செட்டு போட்டா இதோடைய சாணம் அள்ளுற வேலை இதெல்லாம் மீதி காலையில் தீவனமும் தண்ணி வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தானே போயிடும்.
ம்.
ஏன் நீங்கள் அதுக்கு மாறாமல் இதையே ஃபாலோ பண்ணுறீங்க?
ஈஸியா அதுக்கு மாறாம இல்லை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாயிட்டு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ ஏன்னா இப்போ செட்டு போடும்போது இருந்தால் அது
அது கொஞ்சம் பணம் அதெல்லாம் கொஞ்சம் அதிகம் தேவைப்படும்ல.
இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 5 லட்ச ரூபா ஆயிரும்.
அதனால சரி இப்போதைக்கு கொஞ்சமா பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு.
ம். உங்கள்கிட்ட இப்போ தாயாடுகள் எத்தனைங்க இருக்குது? அதுலேருந்து குட்டிகளை வந்து எத்தனை மாதம் எடுத்துருக்குறீங்க?
அது வந்து ஒரு 20 ஆடு இருக்கு.
20 தாயாடுகள் இருக்குது.
ம். அப்புறம் அதுல இருந்து குட்டி போட்டதை பிரிச்சு விட்டு அதை வந்து மேய்ச்சலுக்கு போயிரு, இது வந்து வெளியில விடாம தீவனம் போட்டு.
தீவனம் போட்டு.
ம்.
இப்போ இது இல்லாமல் நீங்கள் குட்டி ஆடுகளும் வெளியிலேருந்து வாங்குறீங்களா வளர்ப்புக்காக?
இல்ல இல்ல, குட்டி ஆடு வாங்குறது.
உங்கள்கிட்ட இருக்கிற சொந்த தாயாட்டிலேருந்து வர குட்டிகள் மட்டும் தான் நீங்கள் பிரித்து வைக்கிறீங்க.
ஆமா.
இப்போ இதோட சரி, இப்போ ஒரு சிலர் வந்துட்டு செம்மறியாடு வளர்க்குறவங்க வெள்ளாடு வளர்க்க மாட்டாங்க, வெள்ளாடு வளர்க்குறவங்க செம்மறியாடு வளர்க்க மாட்டாங்க.
ம்.
உங்கள்கிட்ட வெள்ளாடு இருக்குது, செம்மறியாடு இருக்குது, இது என்ன கான்செப்ட்?
ம்.
இது எதுக்காக?
இது வந்து வெள்ளாடு வந்து கொஞ்சம் லேட் ஆகுது பெருசாகிறதுக்கு, விற்பனைக்கு லேட் ஆகுது.
ம் ம்
இது வந்து கொஞ்சம் சீக்கிரமா மளமளன்னு பெருசாகுது செம்பிளி ஆடு. ம்.
அது இப்போ நீங்கள் வெள்ளாடு வச்சிருக்கிறீங்களே, அது ஏன் நீங்கள் எல்லாமே செம்மறியாடுக்கே மாற்றிடலாமே?
ம். அது சரி, அது ஒவ்வொரு சில டைமுக்கு வெள்ளாடு அதிகமா விக்குது ஓரளவுக்கு.
ஆ
நிறைய பேர் வெள்ளாட்டு கறியை வந்து நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க.
சாப்பிட்றேன். இப்போ அந்த அது தேவைப்படும் பட்சத்தில் அதுவும் சேல் பண்ணிக்கலாம், இதுவும் சேல் பண்ணிக்கலாம்.
ஆ.
ஆனால் ப்ரொஃபஷனலாக வந்துட்டு தொழிலுக்காக வந்துட்டு செம்மறியாடு மட்டும் தான் கான்சென்ட் பண்ணுறீங்க.
ஆ. செம்பிளி ஆடு. ஆமா.
இப்போ தீவன முறையில் ஓகேங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து மருத்துவம் ஏதோ நோய்கள் அப்படிங்கும்போது பன்மை வளர்ப்புல மேக்ஸிமம் இந்த யூரின்ல இருக்கிறதுனால ஜில்னஸ் அதிகமாகாது.
ம்.
மேக்ஸிமம் இந்த செம்மறியாடுக்கு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க இந்த ஈரத்தம் அதிகமாக இருந்தால்.
ஆமா.
இப்போ நீங்கள் இது மாதிரி மண் தரையில போட்டுருக்கனால மழை காலத்துலயோ இது மாதிரி மண் தரையில இருக்கிறதுனாலயோ அதிகமாக சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குதா?
ம்.
இல்லை அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ண
ம்.